Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேது மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை. நம்ம சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும், இந்த தாமரையும் சாவித்திரியும் ராஜாங்கம் வீட்டை விட்டே துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம சேதுவும் கருப்பும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கேக்கில் மயக்க மருந்து கலந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். ஆனால் அதில் அந்த வந்த ரிசல்ட்டில் மயக்க மருந்து எதுவும் கலக்கலை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு கருப்பு கிட்டே சொல்கிறாங்க, சரி கருப்பு, அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரிப்போர்ட்டெல்லாம் எதுவும் அந்த தம்பி கொடுக்கல மாப்பிள்ள, வாயாலே சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மாமா, நீ காலையிலே போயிட்டு அந்த ரிப்போர்ட்டை நீ வாங்கிட்டு வந்துரு, நம்ம வேறு ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் அதை காட்டி அது என்ன ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்குன்னு நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ சரி மாப்பிள்ள, நான் நாளைக்கே அந்த காரியத்தை செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இந்த சாவித்திரி இருந்துட்டு அவங்க பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், யார் வந்தாலும் எவ்வளோ நாளையும் பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து அவங்க வாயை அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒத்த ரூபாய் இல்லாமல் பிச்சைக்காரி மாதிரி நடு தெருவில் அலைய தான் போகிறாங்க. இங்கே ஆறுமுகம் இருந்துட்டு நீங்கள் பணம் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கும் சேதுக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தி ஒரு வழியாக 5 லட்ச ரூபாய் இங்கே சாவித்திரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் இல்லாத டைமில் நைட்டு நேரமாக இங்கே ஆறுமுகம் வந்து வராங்க. வீட்டுக்கு வந்ததும் இங்கே சாவித்திரி இருந்துட்டு பணத்தை ஒரு மஞ்சள் பையில் மடித்து எடுத்துகிட்டு வந்து இங்கே ஆறுமுகத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஆறுமுகமும் யாரும் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, இங்கே பாரு, ஒழுங்காக அந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போயிடு, யார் கண்ணிலையாச்சும் பட போகிற, சீக்கிரமாக கிளம்பு இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரியுமே சொல்கிறாங்க. சரிங்கம்மா, அதான் பணம் கொடுத்துட்டீங்களே, இதுக்கப்புறம் உங்கள் வழியில் நான் குறுக்கேட மாட்டேன், எனக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்க, போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆறுமுகம் வந்து கிளம்புறதுக்காக போகிறாங்க. இந்த ஆறுமுகத்தை பார்த்த கருப்பு இருந்துட்டு, மாப்பிள்ளை அங்கே பாரு, அந்த ஆறுமுகம் தானே அது? ஆமாம் மாமா, இந்த நேரத்தில் இவன் எதுக்காக நம்ம வீட்டுக்கு வரான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சேதுவும் நம்ம கருப்பும் ஓடி வந்து இங்கே ஆறுமுகத்தை நில்லுடா அப்படின்னு சொல்லி பிடிச்சிடுறாங்க. அம்மா இந்த நேரத்தில் உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு கேட்க இங்கே ஆறுமுகம் இருந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பித பிதன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் திக்கி தடுமாறுறாங்க. அது வந்து சும்மா தான் வந்தேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மாவா? சும்மா இந்த டைமில் உனக்கு என்ன இங்கே வேலை, எதுக்காக வந்தேன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கருப்பு வந்து கேட்க, இருந்தாலுமே எங்கள் ஆறுமுகம் என்னென்னவோ சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம கருப்பும் சேதுவும் நம்பவே நம்புறதில்ல. இவன் ஏதோ ஒரு திருட்டு வேலை செய்கிறான், அதனால தான் முகமெல்லாம் வேக்குது, திருட்டு மொழி முழிக்கிறான், என்னென்னவோ உளறி உளறி பேசுகிறான். மாப்பிள்ள இவனை விடக்கூடாது மாப்பிள்ள, இவனை பிடிச்சா எதனா ஒரு உண்மை நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பு சொல்ல, ஆமாம் மாமா எனக்கும் அப்படி தான் தோணுது, டேய் எதுக்காக இங்கே வந்தேன்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது இருந்துட்டு பல்லாருன்னு ரெண்டு அறை விட்ட உடனே எங்கள் ஆறுமுகம் உண்மை எல்லாத்தையுமே கக்கிடுறான். அது வந்து எங்கள் தாமரைக்கும் உங்களுக்கும் கல்யாணம்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதனால தான் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி அம்மாவை மிரட்டினேன், அதனால் 5 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கருப்புக்கும் நம்ம சேதுக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. நீ எதுக்காக மிரட்டணும், உனக்கு எதுக்காக அத்தை பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்க, அது வந்து உங்கள் கல்யாணம் நடக்கிறப்ப போலீஸ்க்கு கால் பண்ணி சொன்னதே தாமரையும் சேது இது தாமரையும் சாவித்திரியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆறுமுகம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம சேதுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, உங்கள் கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி அம்மா கிட்ட நான் மிரட்டிக்கு பணம் கேட்டதுனால தான் இங்கே எனக்கு 5 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்ற உண்மையை சொல்லிடுறாங்க. நம்ம சேதுக்கு பயங்கர கோவம் வருது. இந்த சாவித்திரி அத்தை என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்கு பாருங்க மாமா, இதை சும்மா விட போகிறதில்ல நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கப்பவே இங்கே ஆறுமுகம் வந்து வண்டி எடுத்துகிட்டு ஃபாஸ்ட்டாக போயிடுறாங்க. நம்ம சேதுக்கிட்ட இருந்தும் கருப்பு கிட்ட இருந்தும் தப்பிச்சு ரொம்பவே வேகமாக போயிடுறாங்க. என்ன மாப்பிள்ள இப்படி விட்டுட்டோமே அவனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மாமா அவன் போனால் போயின்னு போகிறான், கண்டிப்பாக நான் அவனை பிடிச்சிட்டு வந்து கண்டிப்பாக அப்பா கிட்ட இந்த உண்மையை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு எங்கே நம்ம சாவித்திரி வந்து எங்கள் தாமரைக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏண்டி உன் கல்யாணத்தை நடத்துறதுக்குள்ளே நான் 100 ஜென்மம் எடுக்கணும் மாட்டேங்குதுடி, ஒவ்வொரு பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கருப்பு எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்கான்னு தெரியுமா? கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க, அதில் மயக்க மருந்து கலந்துருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட்டும் வந்திருக்கு. எப்படியோ கருப்பு அந்த ரிசல்ட்டை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த லேபில் இருக்கிறவங்களே வந்து ரிப்போர்ட்டை கொடுக்கறதுக்காக வந்தாங்க. நல்ல நேரம் நான் போயிட்டு நின்றேன். அதுக்கப்புறம் விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு 10 பவுனு நகையை கழட்டி கையில் விரலில் இருக்கிறதெல்லாம் கழட்டி கொடுத்து அவனுக்கும் லஞ்சத்தை கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை கிழிச்சு போட்டேன். இல்லைன்னா அவ்வளோதான், கண்டிப்பாக உனக்கும் சேதுக்கும் கல்யாணம் நடந்தே நடந்திருக்காது. முக்கியமாக நம்ம இந்த வீட்டில் இருந்திருக்கவே மாட்டோம். கண்டிப்பாக அண்ணன் நம்மளை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாமர் வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா என்ன சொல்கிறீங்க? ஓ டெஸ்ட்டு கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்குன்னா அப்போது சேது மாமா இந்த விஷயத்தை விட போகிறதில்ல, நம்ம மேலே அவங்களுக்கு டவுட் வந்துருச்சுமா. அது மட்டும் இல்லாமல் 10 பவுன் அதிகம்தாம்மா, நீ கம்மியாகவே கொடுத்துருக்கலாம். இப்படி வரவங்களுக்கெல்லாம் உன்னை மிரட்டுறவங்களுக்கெல்லாம் லஞ்சமாக பணத்தை கொடுத்துட்டின்னா உங்ககிட்ட ஒரு ரூபா கூட இருக்காது, நம்ம லாஸ்ட்டில் நடுத்தெருவில் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரி இருந்துட்டு இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இந்த லேபில் டெஸ்ட் எடுக்கிறவங்க ரெண்டு நகையை வாங்கிட்டு போனாங்க இல்லையா, அவங்க போயிட்டு இங்கே டெஸ்ட் எடுக்கிற டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, டே மச்சான் நான் போனதுக்கு 10 பவுன் நகை வந்திருக்குடா, அந்த ரிப்போர்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு கருப்பு சார்கிட்ட கொடுக்கலான்னு போனேன். ஆனால் கருப்பு சார் அங்கே இல்லை, ஒரு லேடி தான் வந்தாங்க. அவங்க என்னடானா ரிப்போர்ட்டை வாங்கி கிழிச்சிட்டாங்க. இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினாங்க. நான் கூட என்னடா இப்படி கெஞ்சுறாங்களே, இங்கே பாருங்க அப்படியெல்லாம் என்னால் பண்ண முடியாது, கருப்பு சார்கிட்ட நான் இந்த விஷயத்த சொல்லாமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவங்க கையில் உள்ள வளையல கழட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வேணான்னு சொன்னதுக்கப்புறம் இன்னொரு கையில் இருக்கிறதையும் அவங்க கழட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் பேசாமல் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், வந்தது லாபம் அப்படின்னு சொல்லி அந்த டெஸ்ட் எடுக்கிற டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. இந்த அவங்க இருந்துட்டு, டேய் என்னடா காரியம் பண்ணியிருக்க, நம்ம தொழிலுக்கே நீ துரோகம் பண்ணியிருக்க, லட்ச ரூபா ஏன் 1 கோடி ரூபாய் வந்திருந்தாலுமே நீ அப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்க கூடாது, நீ பண்ணது ரொம்ப தப்புடா, நீ பண்ணது அந்த சாமி கூட உன்னை மன்னிக்கவே மன்னிக்காது. கருப்பு சார் எவ்வளோ வந்து எவ்வளோ கெஞ்சினாரு, சீக்கிரமாக இந்த ரிப்போர்ட் கிடைக்கணும், இதில் என்ன கலந்துருக்குன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பதட்டமாக சொன்னார். அவருக்கு என்ன சுச்சுவேஷனோ, நீ அவர்கிட்ட தானே ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கணும், எதுக்காக இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சுட்டு வந்த, ஒழுங்காக நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயே கொடுத்துட்டு கருப்பு சார்கிட்ட உண்மையை சொல்லிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, 10 பவுன் இப்போ விற்கிற விலைவாசிக்கு நம்ம ரொம்ப நாள் உட்காந்து சாப்பிட்லாம்டா, இதே இப்போ ஒரு 8-9 லட்சம் தேரும்டா நம்ம இப்போ விற்றோன்னா கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார், பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், பணத்துக்காக இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை நம்ம தொழிலுக்கு துரோகம் பண்ணவே கூடாது. நம்ம இப்போவே போயிட்டு அந்த ரிசல்ட்டில் என்ன வந்துச்சுன்னு சொல்லிட்டு கருப்பு சார்கிட்ட சொல்லிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த நகை வாங்கினவங்க இருந்துட்டு, இங்கே பாருடா வேணாடா ப்ளீஸ், நீ நானும் 5-5 பவுன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்கிறதுக்காக வீட்டுக்கு வராங்க. எங்கள் வீட்டில் ராஜாங்க வந்து கோமதி கிட்ட கொஞ்சம் டீ போட்டு கொண்டு வாம்மா, தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மோகனாவுமே டீ போடுறதுக்காக உள்ளே போகிறாங்க. அப்போ தான் நம்ம டாக்டர், அதாவது அந்த உணவு மைய டாக்டர் வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே ராஜாங்கம் தான் இருக்காங்க. ஐயா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்கு முன்னாடி கருப்பு சார் எங்கே இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு, என்னப்பா என்ன விஷயம், நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உணவு மைய, அதாவது உணவு பொருளில் ஏதாச்சும் விஷம் அந்த மாதிரி எதா மருந்து ஏதாச்சும் கலந்துருந்தா அதை கண்டுபிடிக்கிற லேப் வச்சுக்கிட்டு இருக்கோம். கருப்பு சார் ஒரு பர்த்டே கேக்கை எடுத்துகிட்டு வந்தார், அந்த கேக்கில் மயக்க மருந்து ஏதாச்சும் கலந்துருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க சொன்னார்.
அதை நாங்களும் டெஸ்ட்டுக்கு போட்டோம், அதில் மயக்க மருந்து கலந்துருக்கு, அதை சாப்பிட்டவங்க யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக 10 நிமிஷத்தில் மயங்கி விழுந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராஜாங்கம் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா சொல்கிற, இந்த வீட்டிலேருந்து கருப்பு தான் கேக் கொண்டு வந்தாரா, அதுவும் பர்த்டே கேக்குன்ற கேக்கு அப்படின்னு பயங்கரமாக யோசிக்கிறப்ப தான் இவங்க நம்ம சேதுவோட பிறந்த நாளைக்கு தாமரை வந்து சேதுக்கு கேக் எடுத்துகிட்டு போன விஷயம் ஞாபகம் வருது. உடனே ராஜாங்கத்துக்கு குழப்பமாக இருக்குது. சரி கருப்பு வர வச்சு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கருப்புன்னு சொல்லி நம்ம ராஜாங்கம் கூப்பிட எங்கள் கருப்பு சேது வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. எங்கள் சாவித்திரி இங்கே தாமரை எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இந்த ஆள் யார் புதுசாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம சாவித்திரி வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கருப்பு கிட்ட ராஜாங்க இருந்துட்டு, கருப்பு நீ என்ன கேக் கொண்டு போய் கொடுத்த, எப்போ கேக்கு, யார் வாங்கிட்டு வந்து கேக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து மாமா தாமரை சேது பர்த்டேக்கு கொண்டு வந்த கேக்கு தான், அது அப்படியே இருந்தது. சரி அதில் ஏதாச்சும் மயக்க மருந்து இது கலந்துருப்பாங்களோ, சேதுக்கே தெரியாமல் கலந்து கூட சும்மா தப்பு நடந்த மாதிரி இவங்க நாடகம் போட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு டவுட் வந்துச்சு. அதனால தான் அந்த கேக்கை எடுத்துகிட்டு போயிட்டு டெஸ்ட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அதுக்காக டாக்டர் தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே ராஜாங்க சொன்னதுமே அந்த டாக்டர் இருந்துட்டு இங்கே பாருங்கள் கேக்கில் மயக்க மருந்து கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் கருப்புக்கும் சேதுக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. எங்கள் சாவித்திரி இது என்ன புது பிரச்சனை, இவன் யாருடா அப்படின்னு சொல்லிட்டு தலைமலை கையை வச்சுக்கிறாங்க. உடனே எங்கள் சேது இருந்துட்டு, ஓ அப்போ மயக்க மருந்தை கலந்து தான் என்ன மயக்கம் போட வச்சுட்டு இந்த தாமரை நடித்தாளா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கத்துக்கு பயங்கர பேரதிர்ச்சி. இப்படியெல்லாம் நடக்கும்னு அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டார். இருந்தாலும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, சேது மேலே அபாண்டமாக பழி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் புரிஞ்சுக்கிறாங்க. மலருக்கு பயங்கர சந்தோஷம், நம்ம சேதுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக தான். உடனே நம்ம மலர் வந்து தமிழை கூட்டிகிட்டு வந்துடுவோம் விஷயத்தை சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி ஓடி போகிறாங்க. எங்கள் தமிழ்கிட்ட, தமிழ் தமிழ் உன் வாழ்க்கைக்கு எந்த பங்கமும் வரலை, உன் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டுருச்சுடி, சேதுக்கும் உனக்கும் இருக்கிற பந்தம் எப்பவுமே முறியவே முறியாது. அதே சமயம் சேதுக்கும் தாமரைக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை தடுத்து நிறுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, என்ன சொல்கிற, என்னால் நம்பவே முடியலையே, எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, வா தமிழ் வா, உள்ள அந்த பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு, இனிமே சேது ஐயாவும் நீயும் பிரியவே மாட்டீங்க, இந்த தாமரைக்கும் சேது ஐயாக்கும் கல்யாணம் நடக்கவே நடக்காது, வா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி ரொம்பவே சந்தோஷமாக அவளை கூட்டிகிட்டு வராங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு இங்கே சாவித்திரியும் தாமரையும் கூட்டு வச்சு, இங்கே பார் இவங்க சொல்கிறது உண்மையா, கேக்கில் மயக்க மருந்து கலந்து தான் சேது மேலே இப்படி ஒரு பழியை போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பயங்கரமாக படபடப்பாக வருது, என்ன பேசுறதுனே தெரியல. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, அது வந்து என்ன இல்லைண்ணே, இவங்கெல்லாம் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு, இங்கே பாரு சாவித்திரி, என்கிட்ட பொய் சொல்லாத, நான் எப்படின்னு உனக்கு தெரியும் இல்லை, எதுக்காக என் மவன் சேது மேலே அபாண்டமாக இப்படி ஒரு கீழ்த்தரமான தப்பை செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு பழி போட்டீங்க? நீ அழுது புலம்புன, என் மவ வாழ்க்கை போயிடுச்சு, என் மவ வாழ்க்கைக்கு ஒரு நீதி வேணும், நியாயம் வேணும்னு சொல்லி நீ கதறி கதறி அழுததுனால்தான் நீ சொன்னது உண்மைன்னு சொல்லி நானுமே சேதுவை ஒரு வார்த்தை கூட கேட்காம அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செய்ய முடிவெடுத்தேன். இதில் தமிழ் செல்வி சம்மந்தப்பட்டவ, அவளை கூட ஒரு வார்த்தை கேட்கல நான். ஆனால் உன்னை நம்பி சேதுக்கும் உன் பொண்ணு தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னேன்ல, ஏன் சாவித்திரி இப்படி ஒரு வேலையை செஞ்சு என்னை எல்லார் முன்னாடியும் தலைகுனிய வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, அண்ணே என்னை மன்னிச்சிருண்ணே, சின்ன வயசுலேருந்தே தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணணும்னு அவ்வளோ ஆசை. ஆனால் அவன் அந்த தமிழ்ச்செல்வியே அந்த பிச்சைக்காரியே போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அதுக்காக என் பொண்ணு ஆசையை மாற்றிக்க முடியுமா? என்னை மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க காலில் விழுந்து ஏதோ புத்தி கட்டுத்தனமாக இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சு என் பொண்ணை சேதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. உடனே அருவாளை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. எங்கள் மோகனா வீட்டில் உள்ள எல்லாருமே தடுக்கிறாங்க. இங்கே பார்ப்பா ராசாங்கம், எங்கள் அப்பத்தா பேசுகிறாங்க, இங்கே பார்ப்பா ராசாங்கம், அவள் தப்பு பண்ணிட்டா, அதுக்கான தண்டனையை மட்டும் கொடு. நீ அரிவாவை எடுத்துட்டு ஏதோ ஒன்று எக்கு தப்பாக நடந்து நீ போலீஸ் ஸ்டேஷன் போவ, எதுக்குப்பா இதெல்லாம், உட்காந்து பேசுப்பா. அப்போவே தமிழ்ச்செல்வி அத்தனை டைம் சொன்னான், எதாக இருந்தாலும் தீர விசாரிங்க, விசாரிச்சுட்டு முடிவெடுங்க, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக சொன்னான். ஆனால் நீங்கள் யார் கேட்டீங்க? யாருமே கேட்கல. அவளை ஒரு மனுஷியாவே நினைக்கல. அவள் காக்கா மாதிரி கத்திக்கிட்டு இருந்தா, என் புருஷனையும் என்னையும் பிரிச்சிடாதீங்க, அவர் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் யாருமே அவளை புரிஞ்சுக்கவே இல்லைல்ல. இப்போது தப்பு எதுன்ட்டு தெரிஞ்சிருச்சு, உண்மை எதுன்னு தெரிஞ்சு போச்சு. தப்பை பொய்யை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது ராசாங்கம். இப்போ உன் தங்கச்சிக்கு என்ன தண்டனை கொடுக்குறியோ நீயே கொடு. அவங்க எந்த விஷயத்தில் விளையாடணும்னு கூட தெரியல, ஒரு பொண்ணோட மானத்தோட விஷயத்தில் விளையாடிருக்காங்க. சேது தப்பே பண்ணல, அவன் எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்றான், கூனி குறுகி நின்றான். அவன் மனசு எவ்வளோ பாடுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்பத்தா பேச, எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, அம்மா என்னம்மா நம்ம வீட்டில் தான் இப்படியெல்லாம் நடக்குது, என்னால் இதெல்லாம் ஜீரணிக்கவே முடியல. இப்போ தமிழ் செல்வி ரொம்ப பாவம்மா, நான் தான் அவளுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்து அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். தமிழ்ச்செல்வி என்னை மன்னிச்சிடுமா, உன் புருஷன் உனக்கு மட்டும்தான். இதுக்கப்புறம் இப்படி ஒரு தப்பை என்றைக்கும் நான் செய்ய மாட்டேன். என்ன தப்பு நடந்தாலும் அதை தீர விசாரித்து தான் நான் முடிவெடுப்பேன், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்க இருந்துட்டு சாவித்திரி கிட்ட, இங்கே பார், உன் முகத்தில் முழிக்கவே எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. உன்னை நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல, எதுவும் திட்டவும் போகிறதில்ல. ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டேன் நான். இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது. கண்ணுக்கு தெரியாமல் ஒழுங்கு மரியாதையாக உன் மவளை கூட்டிகிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்பவே உறுதியாக சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, அண்ணே இங்கேருந்து போயிட்டா எனக்கு யாருண்ணே நாதி, நான் நடுத்தெருவில் தானே நிற்கணும், என்னை மன்னிச்சிடுண்ணே, ஏதோ புத்தி கெட்டத்தனமாக இப்படி பண்ணிட்டேன், என் மவ ஆசைக்காக இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் சன்னியாசி, நான் சொன்னது சொன்னது தான், இவங்க பண்ண தப்புக்கு இதுதான் தண்டனை. சன்னியாசி, என்னால் ஒரு டைம் தான் சொல்ல முடியும், பேசி அவங்கள இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னியாசி கிட்ட சொல்ல, சன்னியாசியுமே சாவித்திரி ஏம்மா எதுக்காக இப்படி ஒரு தப்பை செஞ்ச, நீ இப்படி செய்யலாமா? அண்ணன் அமைச்சராக இருக்காரு, அவர் வெளியே தலை காட்ட முடியுமா? நம்ம குடும்ப மானத்தவே வாங்கிட்டியே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசியுமே பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே சாவித்திரியும் தாமரையும் அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே சேது இருந்துட்டு தாமரை கிட்ட போயிட்டு, தாமரை உன்னை என்னைக்காவது நான் தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்துருப்பேனா? நீயே சொல்லு, எதுக்காக நீ எனக்கு இப்படி ஒரு அசிங்கத்தை தேடி கொடுத்த? உனக்கு என்ன பாவம் பண்ண நான்? யார் முகத்துலையுமே என்னால் முழிய முடியல, அவ்வளோ அசிங்கமாக இருந்தது. வேறு ஏதாச்சும் என் மேலே தப்பான பழி விழுந்திருந்தா கூட பரவாயில்ல, திருட்டு பழி விழுந்திருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் இப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடிட்டதா சொல்லி உன் கற்பை போவடிச்சது நான் தான் சொல்லி எல்லார் முன்னாடியும் சொல்லி என்னை இப்படி தலைகுனிய வச்சுட்டே, சி, இதுக்கப்புறம் இந்த ஜென்மத்தில் என் முகத்தில் முழிக்கவே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு சாவித்திரிக்கிட்டேயும் தாமரைக்கிட்டேயும், சி இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்சுருக்கீங்க, ஒருத்தியோட புருஷனை தட்டி பறிக்க பார்த்தீங்களே, கடவுளாக பார்த்து உங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. நான் கும்பிட்ட ஆத்தா என்னை கைவிடலை, நீங்கள் பண்ண தப்புக்கு இதுக்கப்புறம் ராஜாங்க மாமாவே முடிவை சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டிலே இருக்க தேவையில்ல, ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணுங்க, காத்தோடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, தமிழ்ச்செல்வி இதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வெளியெல்லாம் இருக்க தேவையில்லம்மா, வீட்டுக்குள்ளவே சேதுவோட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருமா. அதுக்கப்புறம் சன்னியாசி இன்னொரு விஷயம் சொன்னல ஞாபகம் இல்லையா, அவங்க ரெண்டு பேரையும் அடித்து வெளியே துரத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே சாவித்திரியும் தாமரையும் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இங்கே சன்னியாசி இருந்துட்டு, சாவித்திரி உன் மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிக்கிட்டு கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஈஸ்வரி இருந்துட்டு, இந்த சாவித்திரி எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்கா, அப்பாடி நினச்சி பார்க்கவே நான் உடம்பெல்லாம் கூசுது, இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சுருப்பா. அப்போவே நினச்சேன் ஏதோ தில்லு முள்ளு பண்ணுறாளுங்க ஆத்தாளும் அவளும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கூடவே இருக்கோம், எல்லாரும் ஒன்று மண்ணுமா இருக்கோம், அப்போ கூட இந்த விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லலையே, பெரிய ஆளு தான் இவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதே சமயம் ஈஸ்வரி எங்கள் சாவித்திரியும் திட்டுறாங்க. என்ன சாவித்திரி இப்படி ஒரு வேலையை செஞ்சு எல்லாரும் முன்னாடி இப்போ அவமானப்பட்டு நிற்கிற, இது உனக்கு தேவையா? ஐயோப்பா எப்படியோ ஒன்று போ, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, மாமாவே சொல்லிட்டாரு, இனிமேல் யார் சொன்னாலும் மாமா முடிவை மாற்ற முடியாது, இதுக்கப்புறம் நீங்கள் ரோடு ரோடாக போயிட்டு பிச்சை தான் எடுக்கணும், எப்படியோ கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அப்பா தொல்லை முடிஞ்சிட்டதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே நினைக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் நம்ம தமிழும் சேதுவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.